அர்த்திகல்பித கல் போயும் பிரத்ய்தி கஜகேசரி வியாச தீர்த்த குரு இன்றைய ராசி சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் தான் அது உங்களுடைய சுய ஜாதகங்கள்ல உங்களுடைய தசா புத்தி அந்த சூக்மங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ண எக்ஸாக்ட்டான பலன்களை சொல்ல முடியும் அதுக்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் உங்க பெயர் இந்த நாலு டீட்டெயில்ஸுமே ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள் அப்போ உங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டாக சொல்ல முடியும் இது இப்படி இப்படி நடக்கும் கவனமாக இருக்கான்னு சொல்லி அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கிழத்தறிக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணால் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் நேரடியாக மீட் பண்ணலாம் சென்னையில் நங்கநல்லூரில் தெல்லை நகர் சப்பைக்கு வழகுபுரம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்மளுடைய ஆஃபீஸ் எங்கேன்னு இருக்கு ஸோ நீங்கள் நேரடியாக வந்து ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து வந்தங்கிட்ட பேசலாம் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம் தை மாதம் என்றால் ஒரு குதூகலம் இருக்கும் சூரியன் வந்து மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த ஒரு வேலைகளிலே நம்ம மகர சங்கராந்தி பொங்கல் பண்டிகைக்கான ஒரு அம்சம் ஆரம்பிக்கிறது பெரிய ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கு விவசாயிகளுக்கு அதே மாதிரி எந்த ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாலும் பொதுவாகவே சங்கராந்தி சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு அப்புறம் பெரிய ஏற்றத்தை தரும் தேதி போகி பண்டிகை பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை பதினாறாம் தேதி மாட்டு பொங்கல் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த ஒரு தை மாசத்துல உங்களுடைய லைஃப் எல்லாமே சுபிக்ஷிதமா இருக்கட்டும் இந்த ஒரு தை மாசத்துல ரொம்ப முக்கியம் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மக்கர ராசியில சூரியன் சஞ்சரிக்க போறார் ஸோ பத்தாம் இடம் பொதுவா சூரியன் வரப்போறாரு இந்த ரெண்டாம் தேதி பிப்ரவரிக்கு அப்புறம் அணிவகுத்து ஒரு மூன்று கிரகங்கள்ல இரண்டு சுப கிரகங்களும் வந்து பத்தாம் இடத்தை உலகத்துக்கே வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் தீமையான விஷயங்கள் நடக்கும் இந்த மாசம் பாத்தீங்கன்னா கொரோனாவுடைய அந்த கிராஃப்ங்கிறது அதிகமாகும் ஏன்னா இரண்டு ஆறு பத்துக்கள் சொல்லக்கூடிய ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் அர்த்தத்திற்கு உடம்பு ஆக்டிவேட் ஆகும் நான்கு கிரக சேர்க்கைகள் மகரத்தில் இருக்கும் பொழுதுதான் கொரோனாவுடைய தாக்கம் ஆக்சுவலா அதிகமாச்சு உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டீங்கன்னா தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அந்த டைம்ல இந்த மாதிரிதான் ஒரு கிரக காம்பினேஷன் அது அந்த டைம்ல சனியும் அங்க இருந்து அதிகமான பாதிப்புகள் கொடுத்தது இப்ப சனி பெரிய பாதிப்புகள் கொடுக்காது ஆனா அதுக்கு ஈடு ஈடு கொடுக்கக்கூடிய அளவுல வந்து கன்னிராசில கேத்து இருக்கிறது ஒரு விஷ கிருமி பெறுவதற்கான வாய்ப்புகள் அது இரண்டு ஆறு ரிஷபம் கண்ணி மகரம் இந்த இடங்கள் எப்பவுமே கெடுபரன்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருந்ததுன்னா அது பயங்கரமாக ஆலோசியம் அதனால கூட்டு மரணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அங்கங்க வெள்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஃப்ளட்ஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தீ விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதுவும் ரொம்ப முக்கியமா பெருமாள் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய இன்ஃபேக்ட் கோவில்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கும் தை மாதத்தில் பார்க்கும்பொழுது நல்லது என்ன நடக்கும் சார் அது சொல்லுங்க சார் கெட்டதே நிறைய சொல்கிறீங்க சார்னா இந்த மாசம் எதுக்கு அதனால உங்களுக்கு சொல்றேன் இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா தொழில் அபிவிருத்திங்கிறது பிரம்மாண்டமா இருக்கும் தொழிலில் பிரச்சனையே கிடையாது தொழில் ரொம்ப சூப்பரா இருக்கும் நீங்க வியாபாரத்துல இருந்தாலும் சரி சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் சரி வேலை செய்யக்கூடிய ஆளா இருந்தாலும் சரி வேலை நிறைய இருக்கும் அது தகுந்த மாதிரி ஊதியம் கிடைக்கும் சம்பளம் கிடைக்கும் பாக்கிகள் சொல்லலாம் பேசிக்கலா பெரிய கான்செப்ட் இதுதான் அதே மாதிரி நாலு கிரக சேர்க்கை பொதுவாகவே வந்து கால பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது கர்மஸ்தானம்னு ஆக்டிவேட் ஆகும் மகர சங்கராந்தி பீடைன்னு ஒரு சில பிரயாசித்தங்கள்லாம் பண்ணுறாங்க பார்த்திங்கன்னா அதெல்லாம் நல்லா வேலை செய்யும் அடுத்த ஒரு மாசத்துல நிறைய பெரியவங்களாம் கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு வரும் மாமியார் கால் முட்டி அதே மாதிரி வீட்டில் பெரியவங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதில் அணிவகுத்து நாலு கிரகங்கள் வருது சித்தி அத்தை இந்த மாதிரி மாமா அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பொதுவாக சொல்ல மேஷராசி இது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தை மாதத்திலே கொண்டாட்டமாக இருக்கும் அதில் டவுட் கிடையாது பத்தாம் இடம் பயங்கர வீரியமாக இருக்கப்படுறது நீங்க வியாபாரத்தில் இருந்தாலும் சரி ஒரு தொழில் பணியா இருந்தாலும் சரி ரொம்ப சிறப்பா இருக்கும் அதில் சூரியனுடைய சஞ்சாரம் சனியுடைய வீட்டில் இருக்கும் பொழுது எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் நீங்க நல்லா வெற்றி பெறுவீங்க நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் நிரந்தர தன்மையா வேலையே இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும் கான்ட்ராக்சுவல் பேசஸில் இருக்கூடிய நபர்களுக்கு பர்மனென்ட் ஆகும் அரசியல்வாதிகளுக்கு நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகும் ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு வெளிநாடுகளில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தொழில் தொழில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வீட்டில் பெரியவங்களை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் கேத்து இருக்கிறதுனால அடிவயிறு கவனமா இருக்கணும் எதுலையுமே பிரச்சனைகள் போகக்கூடாது மன சங்கடங்கள் கொடுக்கூடாது கவனமாக இருக்கணும் மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட எழுபது பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரு தை மாதத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானம் ஃபுல் ஆக்டிவேஷன்ல உட்கார போறது இந்த மாசம் முழுக்க முழுக்க ஒன்பதாம் இடம்னா தெய்வம் தெய்வீகம் ஆன்மீகம் பூஜைகள் புனஸ்காரங்கள் வீட்டுல பெரியவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிக்கலாம் அடிபடும் அதுல கேத்து கனெக்ட் ஆகிறதுனால ஒரு முக்கியமான பெரியவர் அல்லது பெரிய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை தடை ஏற்படும் விலகி செல்லக்கூடிய பிராப்தம் இருக்கிறது கவனம் தேவை பாதி பேருக்கு வேலை இழப்பு ஏற்படலாம் ஒரு சில பேருக்கு புதிய வேலைக்காக நீங்க செல்லலாம் ஒரு சில பேருக்கு வெளிநாடுகளுக்கு செல்லலாம் புது அப்ளிகேஷன் போடலாம் குலதெய்வ கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம் சொல்லலாம் இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் பல விசேஷமான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது ஸோ பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்ம கவனமாக ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது நல்லது வேலை இழப்புதுங்கிறது நல்லது கிடையாது ஸோ ப்ளீஸ் பி கேர்ஃபுல் அபவுட் இட் சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதம் சாரி சந்தோஷங்கிறது தொண்ணூறு சதவீதம் பொருளாதார ஏற்றம்ங்கிறது அறுபத்தைந்து சதவீதம் குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணுங்க நல்லா இருப்பீங்க இந்த ஒரு தை மாதத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனால் முடிஞ்ச அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தை மாதத்தில் என்ன நடக்கும்னு கேட்டால் நான் பெருசாக நல்லது நடக்கும்னு சொல்ல முடியல ஏன்னா அஷ்டமத்தில் போய் கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் சேர்க்கப்படுது அந்த அஷ்டமத்துக்குரிய ஸ்தான பிராப்தம் நாலு எட்டு பன்னிரெண்டும் கூடிய மோக்ஷ திரிகோணத்தில் கேதுவும் கனெக்ட் ஆகிறதுங்கிறது உங்களுக்கு ஒரு மோசமான ஒரு மாதமாக இருக்கப்படுது ஏன்னா அஷ்டமத்தில் இந்த மாதிரி இருக்கும்பொழுது உடல்நிலைகள் பாதிப்பு தேவையில்லாத குடைச்சல்கள் ஃபேமிலிக்குள்ள இடையூறுகள் வாழ்க்கை துணையோடைய பிரச்சனைகள் அதே மாதிரி வேலைகளில் ரொம்ப கடுப்பேற்றார் மைலாட் அப்படிங்கிற மாதிரி பல பேர் வருவாங்க ஓவர் ஸ்ட்ரெயின் ஓவர் ஸ்ட்ரெஸ் வண்டி வாகனங்கள் அப்படியே வீலிங்லாம் எல்லாம் தோணும் மைண்டே குட்டக்க மட்டக்கன்னு ஓடும் இந்த மாதிரி நெகட்டிவான படங்கள் தான் அதிகமா இருக்கு கவனமா இருக்கணும் ஸோ என்ன பண்ணலாம் ஹோமம் இல்லையா மருத்துஞ்சய ஜபம் பண்ணிக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும் சந்தோஷம் ஐம்பது பர்சன்டேஜ் பொருளாதார ஏற்றம் சொல்லும்போது அறுபது பர்சன்டேஜ் தண்ட செலவுகள் தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போகாமல் இருந்தாவே நீங்க நல்லா இருப்பீங்க அவ்வளவுதான் இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும் ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் கடகராசியில் இருந்து கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திர ஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிறது வாழ்க்கை துணைக்கு பல பிஸ்னஸ் கிடைக்கும் வாழ்க்கை துணைக்கு வந்து பிஸ்னஸ் மேலே பிஸ்னஸாக இருக்கும் புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது வியாபாரம் அபிவிருத்தி அடையிறது ஏகப்பட்ட நண்பர்களை நீங்கள் சந்திப்பது குழந்தை பிராப்தம் ஏற்படுவது பல பேருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவது நிறைய பேருக்கு கல்யாணம் ஏற்படுறது சில பேருக்கு காதல் கல்யாணமாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் கௌரவம்னு போய் நீங்கள் கேட்க வேண்டியது ஆட்டோமேட்டிக்காக கௌரவம் கிடைக்கும் மெயினாக யாரெல்லாம் இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட விவசாயம் சார்ந்த கடை போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் பழக்கம்னால பெரிய பாதிப்புகள் கிடையாது நீங்கள் தைரியமாக இருக்கலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய பொருளாதாரமும் நல்லா இருக்கக்கூடிய அமோகமான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கப்படுது சந்தோஷம்னு சொல்லும் கிட்டத்தட்ட எழுபது பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் சிம்மா ராசி அல்லது சிம்மா லக்னம் சார்தர் அவர்களுக்கு ஆறாம் இடம் நோய் பகை ஸ்தானம் வலி வேதனைகளுக்கான சம்பந்தப்பட்டதில் கேத்து கரெக்ட் ஆகிறதுனால வேலையிலிருந்து மாறுவது பயங்கரமான பகை உருவாகிறது உங்களுக்கும் உங்க பாசுக்கும் கழுத்துல கத்தி வைக்கிற அளவுக்கு டென்ஷன் ப்ரெஷர் கொடுக்கும் நிறைய பேருக்கு புது பொறுப்பு கொடுத்துருவாங்க ரெண்டு மூணு வேலையை ஒரே தடவை பார்க்கற மாதிரி வரும் வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகள் ரொம்ப கவனமா இருக்கணும் நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த ஒரு மாதம் வந்து வீட்டில் பெரியவங்க எல்லாம் கொஞ்சம் படுத்து படுக்கையே இருப்பாங்க மருத்துவ செலவுகள் மிக அதிகம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு மாதம் பார்க்கப்படுது வேலை மட்டும் பெண்ட கலட்டும் கேப்பே இல்லாத அளவுக்கு ஒரு வேலை இருக்கும் கேத்து கூடிய ஒரு கிரகம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரிலேட்டிவ்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் இல்லைன்னா நிவர்த்தி அதாவது செப்பரேட் பண்ணும் விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதிரி பேர் தான் யூஸ் பண்ணும் கட் பண்ணும் அப்போ இந்த மாசம் வந்து கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும் தேவையில்லாத வம்பு தும்பு வழக்குள்ள போகக்கூடாது ஒரு சில பேரை எதிர்த்து தான் ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும் அது கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு பெரிய ஒரு வேல்யூ உங்களுக்கு அடிஷன் ஆகும் சந்தோஷம்னு சொல்லும்பொழுது அறுபது பொருளாதார ஏற்றம் எழுபது நீங்கள் வழிபாடு வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும் ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் கன்னி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொண்டாட்டம் தான் ஒரே கொண்டாட்டம் தான் குழந்தை வேண்டாம் நினைச்சுக்கிற நபர்களுக்கு கூட குழந்தை பிராப்தம் ஏற்படும் நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சு கல்யாணம் ஆகலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கூட கல்யாணம் ஆகும் குலதெய்வத்துடைய அருணகிரமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கூட குலதெய்வம் பேசும் உங்க வீட்டுல இதெல்லாம் நடக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் கெட்டி மேலம் கட்டக்கூடிய பாகியம் வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய பாக்கியம் ஏகப்பட்ட மனுஷன் வரும் அது ஒன்னு நிலம் கிடையாது பயங்கரமான சந்தோஷம் எந்த விஷயத்தையுமே வெளியே சொல்லாம ரகசியமா நீங்க ஜெயிக்கிறது தான் உத்தமம் தை மாசத்துல உங்களுக்கு வேற லெவல் இருக்கும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கும் மிகப்பெரிய சன்னியாசி மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் வீட்டில் நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் குழந்தை மாதிரி பல விஷயங்கள் நடக்கும் நீங்கள் வேண்டாம் சொன்னாலும் நடக்கும் சூப்பரா இருக்கு பட்டை கலப்புங்க ப்ரமோஷன் வருவது உடம்பு வந்து செட் ஆகிறது ரொம்ப முக்கியமான கடன் க்ளோஸ் பண்றது இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும் சந்தோஷம்னு சொன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது அறுபது சதவீதம் நிறைய தான தர்மங்கள் பண்ணுவீங்க சூப்பராக இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன்

துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு மனை வாகனங்கள் கெத்து காட்டுறது ஜம்மும் தெரியுமா எங்க அப்பா யார் தெரியுமா இந்த வாட்ச் தெரியுமா தெரியுமா என் கார் இந்த எல்லாம் வீடு வாங்குவீங்க நிலம் வாங்குவீங்க சொந்த பந்தங்கள் எல்லாரையும் கிடைக்கும் மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கால பிரமாணம் என்னதான் இருந்தாலும் உடம்பை பார்த்துக்கணும் உடம்புல பிபி சுகர் கொலஸ்ட்ரால்லாம் அப் அண்ட் டவுன் ஆகலாம் ஒரு சில பேருக்கு வந்து ஒறாமையினால் உடல்நிலைகள் பாதிப்பு வரலாம் நடக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் பொருள் சேர்க்கை நல்லா இருக்கும் மருத்துவ துறை பேங்கிங் துறை அதே மாதிரி டீச்சிங் துறைகள் ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கிறவங்க இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும் ஸோ சந்தோஷம்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எழுபத்தி ஐந்து சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனால் முடிஞ்ச அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும்

நிறைய பேருக்கு போன்லேயே வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் கிளியர் கிளியர் ஆகும் அதாவது பொண்ணெல்லாம் பார்த்து முடிச்சிருவீங்க பையனை பார்த்து முடிச்சிருவீங்க வரன் கிடைப்பதற்கான பிராப்தம் ஏற்படும் எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி தங்கமாக செல்லக்கூடிய அருமையான ஒரு டைம் பீரியட் இந்த மாதிரி காலகட்டங்களில் பொதுவாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சா போகிற அத்தனை பேர் உங்களுக்கு வந்து கூட இருப்பாங்க பயங்கரமான நட்பு உருவாகக்கூடிய நாளாக இருக்கப்படும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குரு ஆயுர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு சந்தோஷம்னு பார்க்கும்படுது எழுபது சதவீதம் பொருளாதார ஏற்றமும் எழுபது சதவீதம் இந்த ஒரு தை மாதத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் முடிஞ்சளவுக்கு அவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணம் தொட்டு மணி மணி வேலைக்கு போறது ஒரு சில பேருக்கு மூக்கு கண் வாய் தொண்டை உபாதைகள் நகை வாங்கறது அடகு வைத்த நகை நகைகளை மீட்டெடுப்பது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வீங்க யாராருக்கு என்னென்ன பணம் வேணும் பிறந்திருந்து பேச்சை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு வேலைகள் தொழில்கள் இருந்தாலும் சூப்பரா இருக்கும் இந்த ஒரு மாதம் முழுக முழுக ரொம்ப சந்தோஷம் இருக்குமான்னு கேட்டா பெருசா இருக்காது ஆனால் காசு பணம் பிரம்மாண்டமா இருக்கும் மத்தவங்க சொல்பேச்சு கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும் சந்தோஷம்னு பார்க்க முடியாது கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பொருளாக ஏற்றம் எழுபது சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரு தை மாதத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனால் முடிஞ்சளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த லக்னம் பத்து மடங்கு உயர்கிறது முழு ஃபுல் டென்ஷன் நீங்க தான் எடுத்துப்பீங்க முழுசா உங்களுடைய தலைமைகள்ல தான் எல்லா காரியங்களும் நடக்கும் பொருள் சேர்க்கை பண சேர்க்கை பெரிய ஒரு கர்மாவை நீங்கள் செய்வது கர்மாங்கிறது நல்ல காரியமும் சேர்ந்து தான் வரும் உங்க வீட்டில் ஒரு சுபகாரியம் நடப்பது லைஃப்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறது இதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் நம்ம செய்யறது இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக நடந்த முடியும் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கிற குடைச்சல்கள் எல்லாமே நிவர்த்தி பெறும் ஏன்னா கேத்து அப்படிங்கக்கூடிய கிரகம் வந்து ரொம்ப சூக்மமான கிரகம் அந்த கிரகத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறது அதனால பொதுவாகவே விநாயகர் வழிபாடு செய்யறது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண சனியுடைய வீடு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் லைஃப்ல இந்த மாதிரி காலகட்டங்கள் வராது அதனால உங்களுடைய தலைமைகள்ல பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு கால பிரமாணம் ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது எழுபது சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும் ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் கும்ப ராசியல் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவு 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 வேலையில் மாற்றம் எதிர்பாராத அலைச்சல்கள் இரண்டாம் தொழில்ல வெற்றி புது பிரான்சுக்கு போகிறது வேற ஒரு ஊருக்கு போகிறது பல அதாவது வே வெளிநாட்டுக்கு சென்று குடி உரிமை வாங்குறது உடம்பு பாதிப்புகள் கொடுக்கறது மருத்துவ செலவுகள் ஏற்படுறது அலைச்சல்கள் ரொம்ப அதிகமா இருக்கிறது தூக்கமின்மை இந்த மாதிரி எல்லாம் கலந்த கலவையா இருக்கும் ஆனா ஒரு விஷயம் மட்டும் நெஞ்சோம் உங்க லைஃப் வந்து சூப்பரா இருக்கும் ஏன்னா பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றம் தொட்டு நல்லா சேரும் சந்தோஷமா இருப்பீங்க தைரியமா இருக்கலாம் சந்தோஷம்னு சொல்ல முடியும் கிட்ட வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் வீட்டில் நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கும் மிக முக்கியமான ஒரு வேலை இந்த ஒரு நாள்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு வாய்ப்புகள் இருக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பல காரியங்கள் நடக்கும் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும் கிஃப்ட் கிடைக்கும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம் ஒரு சில பேருக்கு பணம் ரீதியாக தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக அபிவிருதமான லாபம் கொடுக்கும் பெரியவங்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் எல்லாத்துடையும் முக்கியத்துவம் வாய்ந்தது லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகுடைய டென்ஷன் குறையும் ஸோ சூப்பராக இருக்கு ஸோ மீனராசி நண்பர்களுக்கு எல்லாமே கைகூடக்கூடிய அமோகமான ஒரு காலப்பிரமாணம் சந்தோஷம்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்களுக்கு கெட்டது நடக்கும் ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனால் முடிஞ்ச அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் தான் அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணி தான் எக்ஸாக்ட் மகத்தான பலன்களை சொல்ல முடியும் அதுக்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் உங்க பெயர் இந்த நாலு டீட்டெயில்ஸுமே ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள் அப்போதான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டா சொல்ல முடியும் இது இப்படி இப்படி நடக்கும் கவனமாக இருக்கான்னு சொல்லி அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கிழதறிக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணால் நேரடியாக என்ன வந்து நீங்க மீட் பண்ணலாம் நேரடியாக மீட் பண்ணலாம் சென்னையில் நங்கநல்லூர்ல தெல்லை நகர் சபைக்கு வழங்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ்ல நம்மளுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்கு ஓ நீ நேரடியாக வந்து பிரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து கிட்ட பேசலாம் இல்லாமல் ஸ்ரீவன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் சர்வேசனா சுகுநபவந்து சஸ்த சன் மங்களாணி பகன் தோணு குண்மந்ததாஸ்து நன்றி வணக்கம்